நேஷ்னல் ஹைவே மேலே இடம் தேடிட்டு இருக்கீங்களா? இதுதாங்க. என்னடா இது நேஷ்னல் ஹைவே நினைக்காதீங்க, இதுதான் பழைய நேஷ்னல் ஹைவே. புது நேஷ்னல் ஹைவே அங்கே இருக்குது, அதை காட்டுங்கண்ணே. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி புது நேஷ்னல் ஹைவே. அது வர்றதுக்கு முன்னாடி இதுதான் பழைய நேஷ்னல் ஹைவே. இது வழியாக தான் பஸ்ஸு திருநெல்வேலியிலிருந்து மதுரைக்கோ சென்னைக்கோ திருச்சிக்கோ இதில் தான் போச்சு. அப்படி ஒரு சூப்பரான மெயின் ரோட்டு மேலே நூற்றி அறுபது அடி ஃப்ரண்டேஜோட ஒரு ஒரு ஏக்கர் அறுபத்தி ரெண்டு சென்ட் ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக கொண்டு வந்தாச்சு. சரியா? இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் சாத்தூர் தாலுகால odapatti பிள்ளையார் கோயில் பக்கத்தில். odapatti பிள்ளையார் கோயில் அதை காட்டுங்கண்ணே, அதை காட் பார்த்தாலே தெரியும். சரியா? ஸோ வெறும் நூறு மீட்டர் தூரம் தான் odapatti பிள்ளையார் கோயிலிருந்து வெறும் நூறு மீட்டர் தூரத்தில் நல்ல பழைய நேஷனல் ஹைவே மேலே ஒரு சூப்பரான ஒரு ஏக்கர் அறுபத்தி ரெண்டு சென்ட் ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக கொண்டு வந்தாச்சு. இது மட்டும் இல்லை, நீங்கள் அந்த சைடு பார்த்தாலே தெரியும் டால்மியா சிமெண்ட் ஃபேக்ட்ரி ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அது மட்டும் இல்லை கிருஷ்ணா பால் பண்ணை. சரியா? அது மட்டும் இல்லை odapatti பிள்ளையார் கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஜியோ பெட்ரோல் பங்க் எல்லாமே சுற்றி சுற்றி இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. உள்ள ஒரு பழைய கிணறுமே இருக்குது. சரியா? ஆனால் அதை நீங்கள் தூர்வாரி யூஸ் பண்ணலாம். ஃப்ரீ சர்வீஸை சரண்டர் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் யூஸ் எடுத்துட்டீங்க திரும்ப லைவுக்கு அப்படின்னா ஒரு தோட்டமாக கூட உருவாக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான இடம். இந்த இடத்துக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் மட்டும்தான். அதாவது ஒரு ஏக்கருக்கு ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா. சரியா? ஸோ அதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோசியபிள் தான். ஸோ நீங்கள் நேரில் வாங்க, இடத்த பாருங்க, பிடிச்சிருக்கா ஓனர்கிட்ட உட்காந்து பேசுவோம், பேசி நல்ல ரேட்டுக்கு எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். நேரில் வாங்க, இடத்த பாருங்க, பிடிச்சிருக்கா எடுத்துட்டு போய்கிட்டே இருங்க.